இன்றைய தியானம் செயலாற்றும் ஆண்டவர். கர்த்தருடைய தூதன் பிலிப்புவினிடம், நீ காசா பட்டணத்திற்கு போகிற வனாந்தர மார்க்கமாய் போ என்றார். அப்படியே பிலிப்பு சென்றான். அங்கே எத்தியோப்பியனாகிய ஒரு மந்திரி ரதத்திலே சென்று கொண்டிருந்தான். ஆவியானவரின் ஏவுதலின்படி பிலிப்பும் ரதத்தோடு ஓடி ரதத்தில் ஏறினான். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தை வாசித்துக் கொண்டிருந்த எத்தியோப்பியனுக்கு அதை விவரித்து காண்பித்தான். இயேசுவை விசுவாசித்த எத்தியோப்பியனுக்கு பிலிப்பு ஜலத்தினாலே ஞானஸ்நானம் கொடுத்தான். பின்பு அந்த மந்திரி சந்தோஷத்தோடே தன் வழியே போனான். ஆம் பிரியமானவர்களே, அன்று பிலிப்பு ஆவியானவரின் சத்தத்திற்கு கீழ்ப்படிந்து வனாந்தரத்திற்கு சென்றதால் ஒரு ஆத்துமா இயேசுவை அறிந்து கொண்டது. அதுபோல நாமும் கீழ்ப்படிவோம், ஆத்துமாக்களை ஆதாயம் செய்வோம்.